நானே நானே நன்னா.
செய்தார் தண்டபாணி என்னும் கொண்டாடுங்காவடிகள் அல்லான் மெல்லான் நாட்டமே சகலர் கொண்டிடுங்கூட்டமேதாம்.
செய்தார் மொட்டையாடே கை கட்டி கேரி சொட்டி தேசமெல்லாம் புகழ என் வீரா தேசமெல்லாம் புகழ.
செய்தாரே ராமலை ஏறி ஏழை உன்னை காண காலால் நடந்து வந்தேன் என் ஐயனே கால்வழியை தீர்த்திடுவார்.
செய்தார் ஐயா வாழனி மாலை வாழ் மோரே கோனேங்காரி பாயையனே இது வேலை பாதுகாப்பாயையனே.
செய்தார் நம்பினேன் உன்னையே உமாலர் நாதனே நட்பாகம் நீ தாருவாய் என் ஐயனே எப்போதும் காத்திடுவாய்.
செய்தார் கையேரண்ட வீசி கண்டவாடி வேச கொண்ட.
தை பூசத்தேரோடும் தரணியில் நீரோடு தானே நடந்து வாடே என் வள்ளி தானே நடந்து வாடே.
செய்தார் ஆரே மோகோனே பன்னீரே கையோனே கற்போதம் வேடவனே பக்தரை எப்போதும் கற்பவனே.
செய்தார் மொட்டை அடித்து கை கட்டி கிரி சோற்று போகான மகம்பாடே உன்னை தேடி வருவாரே அடியார் கோடே.
செய்தார் தன்னாமரை மீதில் தான் இருக்கும் பண்ணி தஞ்சம் என்று நம்பினேன் எது வேலை அஞ்சல் என்று அருள்வாய்.
செய்தார் மங்கைய செங்காயில் வர்ண கவுன் கோத்து அங்கம் மெலிந்திடவே ஓ வளத்துங்கிளி எங்கும் பறந்தோடவே.
செய்தார் கோணாத வார்த்தனை வீணாக பேசி என் கோபத்தை கிளறாதாடா மனவேடுவ கோபத்தை கிளறாதாடா.
செய்தார் கையால கையோகம் செய்யாமல் மெய்யால் சற்றும் இழகே நடே பெண்ணே தொட்டு மகிழ்வே நடே.
செய்தார் பூச தேரோடும் தரணிய நீரோடும் தானே நடந்து வாடி அடி வள்ளி தானே நடந்து வாடி.
செய்தார் கட்டாணி முத்தே உன்னை நானும் கட்டி பிடிப்பேன் அடே பெண்ணே தொட்டு மகிழ்வே நடே.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா ஒரு தன்னானா நானே நானே நன்னா.
செய்யா தெல்லும் நீனை கோயில் வள்ளிய உன்னை நான் தேடிய வந்தேன் அடே அடியனமே தேடிய வந்தேன் அடே.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா ஒரு தன்னானா நானே நானே நன்னா.
செய்தார் முருகாயிரு இந்த விச்சை நெருப்பாய் இருக்கும் ஒரு குதிரை உடம்பில் தேமல் வளர்ந்திருக்கு.
ஏய் செய்தார் நானே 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 நன்னா ஓ நன்னா நானே நானே நன்னா.
செய்தார் வட்டாரம் விட்டு மூரட்டி திரட்டின ரைட்டான கொங்கை ரெண்டு செந்தாமரை கொட்டு மல்லிகை செண்டு.
செய்தார் பேரான வாழை தோட்டம் பேர் விளங்கும் மையங்கோயில் பெருமைதானை சொல்ல கேளுங்கோ, மகா ஜனங்களை அருமையாக நின்று பாருங்கோ.
செய்தார் வாழூத்தி தான் வளர்த்த வாழ கீழு மரம் பாங்காய் அமைந்திருக்கு. ஐயன் கோயில் பாம்பு கோடி இருக்கு.
ஆதையார் பூரோஜா மலர் எடுத்து புதுப்பானை பொங்கலிட்டு பொங்கலிட்டு வரும் ஜனங்கள் என் ஐயங்கோயில் ஜோராக அமைந்திருக்கே.
செய்தார் நெய்யூத்தி தான் வளர்த்த நேர்த்தியுள்ள சிங்களவர் நிக்கிற மரம் பெருகியே அங்கு நிக்கிற மரம் வெளியிலே.
ஆதையார் வாமுடன் பப்பரணி வச்சோதி செந்தேர் பட்டென்று கொட்டி விட்டால் அதன் விதத்தையே சற்றே இறக்கிடுவார்.
செய்தார் முத்துக்கண்ணு நீர் எடுத்து உன்னியரை தண்டலிட்டு ஆடு குட்டி மாடு வண்டங்கள் பூசினால் ஆபத்து விலகிடுமே.
ஆதியார் கண்ணோசை காமாலை கையாதூரம் வாங்கி கண்டோரினை வைத்தியோ என் ஐயங்கோயில் தீராத நோய் தீர்ப்பாரே.
செய்தார் வாரத்தில் இரண்டு முறை வந்திடும் ஜனங்கள் வண்டி மாட்டு வண்டி பூட்டி ஓட்டியே அங்கு மார்க்கமாக வந்திடும் ஜனங்கள் கோடியே.
ஆதியார் வெள்ளியும் திங்களும் பொங்கலாபிஷேகம் ஐயனின் சன்னாதியில் அடி ஆரணி ஐயனின் சன்னாதியே.
செய்தார் வெள்ளியின் திங்காலும் பொங்கல் அபிஷேகம் ஐயனோட சன்னாதியல் ஆரணி ஐயனோட சன்னாதியல்.
ஆதியார் கூந்தாராக ஓட்டு கூட வருவேனடி அடி அண்ணாவே கூட வருவேனடி.
செய்தார் கண்ணோ செய்கா மாலை கைகால் சூரம் வாங்கி கண்டோர் தீனை பைத்தியம் ஐயங்கோயில் ஏழைகளை காத்திடுவார்.
ஆதியார் தன்னானே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
செய்தார் எங்கோ முகல் மணக்கும் வாழை தோடத்தை இன்பத்தை என்ன சொல்வேன் தரணியில் இன்பத்தை என்ன சொல்வேன்.
ஆதியார் நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே
செய்யார் ஆடுகிற பாலருக்கு ஆபத்தொன்றும் நேராமல் ஐயன் துணை இருப்பார். உன் வாழை தோட்டத்தை ஐயன் துணை இருப்பார்.
ஆதிதரை பூதத்தேரோடும் தரணியில் நீரோடும் தானே நடந்து வாடி, அடி அள்ளி தானே நடந்து வாடி.
செய்யார் பாடுகிற பாலருக்கு பக்கத்துணை தான் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்போம். ஐயனை பாதுகாக்க வேண்டும் என்போம்.
நானே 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 நன்னா. ஓ நன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் பட்டா பாடுகளங்கள் பாரதங்கள் முடிய முட்டு பாதுகாக்க வேண்டும் என்போம். ஐயனை பாதுகாக்க வேண்டும் என்போம்.
நானே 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 நன்னா. ஓ நன்னானே நானே நானே நன்னா. தாந்தை.